அன்பிற்கினிய நண்பர்களுக்கு நாகராஜனின் வணக்கம். நண்பர்களே, தமிழ் கவிதைகளின் மீது தீராத காதலும் நேசமும் கொண்டு நான் தேர்ந்தெடுத்து படித்து கொண்டிருக்கும் கம்பராமாயண கவிதைகளிலே ஒரு சில பாடல்கள் கதை போக்குடன் உங்களிடம் பகிர்ந்து கம்பனின் கவித்திறத்தை, அந்த கதாபாத்திரங்களின் படைப்பை, கதாபாத்திரங்களின் உணர்ச்சி பெருக்கை, அவர்கள் வாயிலாக உலகத்திற்கு கம்பன் சொல்லும் அந்த வாழ்க்கை நெறிகளை கவிக்கூற்றாய் படித்து பரவசமடைந்தோம். அப்படியே இப்பொழுது நாம் இருப்பது ஆரண்ய காண்டத்தில். ராமாயணத்தின் காப்பிய நோக்கம் ஈடேறும் திருப்புமுனை முக்கியமான கதாபாத்திரமாகிய அரக்கி சூர்பனகை அழகியாகி மாறி காட்டுக்குள் வருகிறாள். ராமனை மணக்க தன் ஆசையை வெளிப்படுத்துகிறாள். ராமனோ அவளுக்கும் தனக்கும் பொருந்தாது என்பதைச் சொல்லி கேலி செய்யும் வேளையிலே குடிலை விட்டு வெளியே வரும் சீதையை பார்த்தவுடன் மிரண்டு போகும் சூர்பனகை, இவ்வளவு பெரிய அழகியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நம்மிடம் பார்க்கக்கூட மாட்டான் இந்த ராமன் என்று சொல்லி சீதையை கவர்ந்து செல்ல முயற்சிக்கிறாள். அப்பொழுது இடை புகுந்த ilakkuvan அவளுடைய மூக்கையும் அங்கங்களையும் வெட்டி அவளை சின்ன பின்னப்படுத்துகிறான். அலறி அடித்து கொண்டு போய் தன்னுடைய அரக்க சகோதரர்களை அழைத்து வந்தாள் சூர்பனகை. ஆனால் அவர்களும் ராமனின் பாணத்திற்கு இரையாகி மாள்கிறார்கள். அதன் பின்னரும் குலத்தை அறுக்க வந்த கோடாரி போல சூர்பனகை செயல்பட்டு ராவணனை போய் அரசவையில் சந்தித்து தான் பட்ட அவலத்திற்கு காரணம் இரண்டு மானிடர்களும் ஒரு பேர் அழகியும் தான் என்று கூறவே, அந்த அழகி seethai என்பதும் அவளை பற்றிய அழகை வர்ணிக்க ஆரம்பித்ததும் ravanan காம வெறி பிடித்து அவளை எப்படியாவது கவர வேண்டும் என்று முயற்சி செய்கிறான். அதன்படி மாரீசனை பொன்மானாக அனுப்புகிறான். அந்த பொன்மானை பார்த்து மயங்கிய சீதையின் ஆவலை தணிப்பதற்காக ராமன் அந்த பொன்மானை தேடிச் சென்று அழைக்கிறான். அந்த பொன்மானாக வந்த mareesan கீழே விழும்போது, ராமா, லக்ஷ்மணா, சீதா என்று ராமன் குரலிலேயே குரல் கொடுத்து வீழ்கிறான். அதை கேட்டவுடன் குடிலில் இருக்கும் சீதை துணுக்குறுகிறாள். தன்னுடைய ராமனுக்கு ஏதோ ஆபத்து வந்துவிட்டது என்று லக்குவனிடம் கூற, லக்குவனோ இது ஒரு அரக்க சூழ்ச்சி என்று வாளாவிருக்க, கோபமுற்ற சீதை அவனை கொடும் சொற்களால் எரிக்கவே வெப்பம் தாழாமல் வெந்த நெஞ்சினாய் ilakkuvan ராமனை தேடிச் செல்கின்றான். இதற்குத்தானே ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கிறான் ravanan. எட்டிருந்து பார்த்து ilakkuvan நகர்ந்ததும் அவன் சீதையின் குடிலுக்கு வந்து நின்று அந்த கட்டத்தை எவ்வளவு அழகாக படைத்திருக்கிறான் கம்பன் பாருங்கள். அதை சொல்கிறான். ராவணனுடைய பாடலை கவனியுங்கள். உழைவுறு துயர் முகத்தொளி இது ஆமினின் முளை எயிறு இலங்கிடும் முறுவலில் என்படும் தலை அவிழ் குழல் இவள் கண்டு என் தந்த என் இளையவட்கு அளிப்பென் என் அரசு என்று எண்ணினான். ராவனுடைய எண்ணத்தை பாருங்கள். அவன் சொல்கிறான், உழைவுறு துயர்முகத்து ஒளி இது ஆமினின். ராமனை காட்டுக்குள் அனுப்பி அவனுடைய கதறல் சத்தம் கேட்டு வேதனை மிக்க துன்பப்படும் போது கூட இவள் பொலிவு இத்தகைய சிறப்புடையது என்றால், அதாவது சீதையின் முகம் இவ்வளவு அழகாக இருக்கிறது என்றால், முளை எயிறு இலங்கிடும் முறுவல் என்படும் நாணர் குருத்து போன்று ஒளி வீசும் புன்னகை செய்யும் போது இவளது அழகு எப்படிப்பட்டதாகும் என்ற கற்பனையில் விழுகிறான். தலை அவள் குழல் இவள் கண்டு தந்த என் இளையவட்கு, அதாவது கட்டவிழ்ந்த கூந்தலை உடைய இந்த பெண்ணை எனக்கு பரிந்துரைத்த, அவளை பற்றி எனக்கு கூறிய என் தங்கை சூர்பனகைக்கு என் அரசு அளிப்பேன் என்று எண்ணினான். என்னுடைய அரசுரிமையை பரிசாக கொடுப்பேன் என்று ravanan கருதினானாம். இந்த வரிகளை படிக்கும்போது சிறு வயதிலே நீங்கள் படித்திருக்கிறீர்களோ இல்லையோ, நான் படித்த கதை ஒன்று நினைவுக்கு வருகிறது. ஒரு அரசன் வேட்டைக்கு கிளம்புகிறான். கிளம்பும்போது மந்திரியிடம் கேட்கிறான், என்ன மந்திரி, இன்றைக்கு மழை பெய்யுமா என்று. மந்திரி சொல்கிறான், பெய்யாது என்று சொன்னவுடன் கிளம்பும் அந்த மன்னனை நோக்கி எதிரில் வந்த ஒரு வண்ணான் சொல்கிறான், மன்னா, இன்றா வேட்டைக்கு போகிறீர்கள்? இன்று மழை வெளுத்து வாங்குமே என்று அவன் பாஷையில் கூறியவுடன் அதற்கேற்ப மழையும் பெய்ந்தவுடன் மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அரசவைக்கு திரும்பினான். மந்திரியை பதவியை விட்டு விலக்கிவிட்டு அந்த வண்ணானை மந்திரியாக ஆகச் சொன்னான். வண்ணானுக்கு ஒரே பயம். மழை எப்ப பெய்வதை நீ சரியாக சொன்னாய் அல்லவா, அதனால் தான் உனக்கு மந்திரி பதவி என்றதும், ஐயோ மன்னா, என்னுடைய கழுதை மழை வரும்போது காது இரண்டையும் நீட்டி ஒரு கனைப்பு கனைக்கும், அதை கேட்டுவிட்டுத்தான் நான் மழை வந்தது என்று சொன்னேன் என்று சொன்னவுடன் மன்னனுக்கு, அப்படியா, அந்த கழுதைக்கே மந்திரி பதவியை அளித்து விடலாம் என்று சொன்னானே, அந்த கதைதான் இந்த ravanan எண்ணத்திற்கு எனக்கு கிடைத்த ஒரு அற்புதமான கதையாகும். எப்படி இருக்கிறது பாருங்கள். இப்படி மதி கெட்டு போன வேளையிலே எப்படியெல்லாம் ravanan சிந்திக்கிறான் பாருங்கள். துறவி ராவணனின் வயது முதிர்ந்த நிலையில் அவனை பார்த்து பரிதாபமாக seethai கேட்கிறாள், எங்கு போய்விட்டு வருகிறீர்கள் என்று. அந்த துறவி வேடத்தில் இருக்கும் ravanan தன்னுடைய பெருமையை தானே சொல்லும் முகத்தான் இந்த பாடலை வடித்திருக்கிறான் கம்பன். அந்த பாடலை பாருங்கள். ராவணனை பற்றி புகழ்ந்து ravanan துறவியாக வேடத்தில் இருந்து பாடுகிறான் அந்த பாடலை. இந்திரர்க்கு இந்திரன் எழுதல் ஆகலா சுந்தரன் நான்முகன் மரபில் தோன்றினான் அந்தரத்தோடும் எவ்வுலகும் ஆள்கின்றான் மந்திரத்து அருமறை வைகும் நாவினான். அந்த ravanan இருக்கிறானே, அவன் இந்திரர்க்கு இந்திரன், தேவர் தலைவனாம் இந்திரனுக்கே தலைவன். எழுதல் அகலா சுந்தரன், ஓவியத்தில் தீட்டுவதற்கு அரியதான அழகை உடையவன். நான்முகன் மரபிலே தோன்றினான், பிரம்மனின் குலவழியில் பிறந்தவன் அவன். அந்தரத்தோடும் எவ்வுலகும் ஆள்கின்றான், வானில் உள்ள உலகத்தோடு எல்லா உலகங்களையும் ஆள்கின்றவன் அவன். மந்திரத்து அருமறை வைகும் நாவினான், மந்திரங்களை தம் இடமாக கொண்ட அரிய வேதங்களில் தங்கியுள்ள நாவை உடையவன். இந்திரனை தலைவன், அதாவது நர இந்திரன் என்று சொல்கிறார். நான்முகன் மரபினன் என்பதை முன்னர் சூர்பனகையும் ராமனிடத்து பூவிலோன் புதல்வன் மைந்தன் என்று கூறுவதையும் இங்கு ஒப்பு நோக்கலாம். அருமறை வைகும் நாவினன் என்பதற்கேற்ப ravanan தவக்கோலத்துடன் வந்ததை கூறும்போது வீணையின் இசைவிட வேதம் பாடுவோன் எனப்பட்டது முன்பு. சீதையின் கேள்விக்கு விடையாக ravanan மேலும் தன் பெருமையை தொடர்கிறான். வெம்மைதீர் ஒழுக்கினன் விரிந்த கேள்வியன் செம்மையோன் மன்மதன் திகைக்கும் செவ்வியன் எம்மையோர் அனைவரும் இறைவர் என்று எனும் மும்மையோர் பெருமையும் முற்றும் பெற்றியான். வெம்மை தீர் ஒழுக்கினாம், அதாவது கொடுமை தீர்ந்த நல்ல ஒழுக்கத்தை உடையவனாம். விரிந்த கேள்வியன் பரந்த வேதங்களை உணர்ந்தவன். செம்மையோன் நடுநிலை உடையவன். மன்மதன் திகைக்கும் செவ்வியன் காமனே கண்டு ஏங்கும் அழகுடையவன். எம்மையோர் அனைவரும் இறைவர் என்று எனும் எவ்வுலகில் உள்ள எல்லோரும் நான் உட்பட எல்லாரும் இறைவர் என்று கருதும் மும்மையோர் பெருமையும் முற்றும் பெற்றியோன். மூன்று முதல் தெய்வங்களின் பெருமைகளையும் முழுதும் பெற்ற பெருமையை உடையோன். எவ்வளவு தற்பெருமை பேசுகிறான் பாருங்கள். கேள்வி என்றால் வேதம், எழுதப்படாது ஓதியே உணரப்பெறும் நூல் கருதி பொருள் தருவதால் வேதம் எனப்பட்டது. அதை கேள்வி என்று கூறுகிறார். கற்றிலான் ஆயினும் கேட்க என்பதற்கேற்ப சான்றோரிடம் நூல்களை கேட்டுணர்ந்தவன் என்றும் சொல்லலாம். அழகில் கடவுள் மன்மதன் அவனே Ravanan அழகைக் கண்டு திகைப்பான் எனில் ராவணனுடைய அழகு எல்லையற்றது என்று குறிப்பாக சொல்கிறான் இந்த பாடலிலே. மும்மையோர் திரிமூர்த்திகள், அதாவது பிரம்மன், திருமால், சிவன், செம்மை நற்பண்புமாம். செவ்வி என்றால் காலை பருவமாம். இப்பொழுது மெதுவாக Ravanan தன்னுடைய நோக்கத்தை வெளிப்படுத்துகிறான். என்ன நோக்கம்? எப்படியாவது Seethai மனதில் இடம்பெற வேண்டும். அதை சொல்கிறான் அந்த கம்பனுடைய பாடலிலே. அனைத்து உலகினும் அழகமைந்த நங்கையர் எனப் பலர் அவன் தனது அருளின் இச்சையோர் நினைத்து அவர் உருகவும் உதவ நேர்கிலன் மனக்கு இனியாள் ஒரு மாதை நாடுகிறான். அனைத்து உலகிலும், எல்லா உலகங்களிலும் உள்ள அழகு அமைந்த நங்கையர் என பலர், அழகுடைய பெண்களில் சிறந்தோர் மிக பலர் அவன் தனது அருளின் இச்சையோர், அவனுடைய அருளை பெற விருப்பமுடையவர்களாக ஆசைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அவர் நினைந்து உருகவும் உதவ நேர்கிலன். அந்த பெண்கள் எண்ணி மனம் உருகி அவனை வேண்டினாலும் அவருக்கு இன்பம் கொடுக்க உடன்படாதவனாய் இருக்கின்றானாம். மனக்கு இனியாள் ஒரு மாதை நாடுவான். தன்னுடைய உள்ளத்திற்கு இனியவளாகிய ஒரு மங்கையை தேடிக்கொண்டிருக்கிறான். நங்கேர் என்றால் பெண்களில் சிறந்தவர்களாம். அவருக்குள்ளே கூட வடிவழகில் சிறந்தவர் என்பது தோன்ற அழகமந்த நங்கையர் என்றார் கம்பர். எனைப்பலர் என்ற இடத்திலே எத்தனையோ பலர், மாதர் என்பது காதல் எனும் பொருள் கொண்ட உரிச்சொல் ஆகுபெயராய் விருப்பத்திற்குரிய மகளிர் மேல் வந்து நிற்கிறது. எவ்வளவு அழகாக Ravanan தன்னுடைய பெருமையை கூறி, அவன் ஒரு பெண்ணை நாடுவதையும் கூறி, இப்படியெல்லாம் சொன்னால் Seethai தன் மேல் ஆசை கொண்டு அந்த ராவணனை, அதாவது தன்மேல் என்றால் ராவணனை விரும்புவாள் என்று கருதி இந்த பகடைக்காயை நகர்த்துகிறான். ஆனால் சீதையின் எதிர்வினை என்ன, அவள் எப்படி வினையாற்றுகிறாள், என்ன பதில் சொல்கிறாள் என்பதை அடுத்த பாடலில் பார்ப்போம், அடுத்த பகுதியில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.